தெரியாதுங்க.
டேய், உம்மள இந்த தெரியும் தான் சொல்லுங்க.
என்ன எனக்கு தெரியாதுன்னு சொல்றேனே, அதற்கு நான் என்ன, உங்களுக்கு தெரிந்தா அதற்கு நான் என்ன செய்வது?
உண்மை தெரியல. அப்ப நான் சொல்ல வார்த்தை புரியல, தெரியல.
புரியல, தெரியல, சத்தியமாக தெரியல.
ஆக்கிங் பாக்கிங்
ஆமா, அக்கிங் பக்கிங்னா என்ன தெரியலையே, புரியல.
வா வா கூடுவா தெரியல. உண்மையாவா? என்ன
கிளி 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 கிளியா? ஆமா, கிளி கிளி என்றால் என்ன?
குழந்தைங்க வச்சு நாட்டிக்கிட்ட கில்லு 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 கில்லு. உம்மள அந்த கில்லு கிள்ளிப்பா நான் சொல்லிங்க.
நீங்க தானே கிளி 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 சொன்னீங்க.
அப்ப இது கூட தெரியல.
தெரியல.
உம்மள ஓலை வெட்டலாமா?
ஆமா, போன எதற்கா வெட்ட கூப்பிடுறீங்க? நீங்க எங்காவது டென்ட் கொட்டா போட போறீங்களா?
நம்ம இருக்கிற கொட்டாயிலே படம் ஓடல.
டென்ட் கொட்டா போட போறீங்களா?
உம்மள மொத்தம் சத்திரமா மாத்திங்கிறாங்க, மொத்தம் செல்லு தட்டிங்கிறாங்க. இப்ப அவனுக்கு கழுப்பி அடிச்சுங்கிறது படம். என் கூட இறங்கிட்டான் அவன் பாதி.
ஏப்பா கம்முடா டேய், ரைட்லாம் நாங்கள் கட்டுறோம்டா. நீ ஏன்டா பாதி இறங்கு.
டேய், மொத்தம் இப்ப செல்லு தட்டிங்கிறாங்க.
என்ன
இப்ப நான் டென்ட் கொட்டா போறதுக்கு லோன் போட்டுங்க.
வேற எதற்காக போறீங்க?
வா இது
எங்க?
அம்மாடி நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகம் கேட்குது, கண்ணிரண்டும் தானா தாளமும் போடுது. குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க, நேரம் இது நேரம். ஊரஞ்சேர மாலையோடு மாலை வந்து சேரும். அம்மாடி இதுதான் காதலா?
ஏன்டா வெயில் போறேன்னு வந்தேன்.
ஐயோ, அனல் தாங்க முடியலங்க, வேக்காடா இருக்குது உள்ள.
அதனால
அந்த ஆவிய பறக்க இல்ல உள்ள, அனல் அனல் பறக்குதே.
அப்ப அங்க போவாத, இப்ப அந்த இடத்துக்கு மாத்துறா.
இடத்த எங்க மாத்திரம் நீங்களே சொல்லுங்க.
கள்ள போற உள்ள போ.
கள்ள கொடி இருக்குல்ல, அந்த போர் உள்ள போய் பூந்துக்கிறேன்.
போ.
நீங்க சொன்ன வார்த்தை எனக்கு என்ன விட தெரியலங்க.
சொல்லு வார்த்தை உண்மையாவா?
தெரியல, புரியல, சத்தியமாக தெரியல, தெரியல.
தெரியல.
ஐயோ வைரவரோ
யார் கைகளா
கலையரசி என்று சொல்லு.
உங்க அம்மா ரொம்ப முக்கியம் பாது.
சரி, என்ன என்னத்த வச்சீங்க?
நான் வச்சான் இல்ல சத்தியமா சொல்ல, நான் வச்சான்.
என்னத்த வச்சீங்க?
உம்மள கையா அப்புறம் எதுக்கு நீ கத்திங்கிறா?
இல்ல, உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்னம்மா
உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அடி பாவி முண்டை முண்டை, நீ பாருன்னு எங்களை பார்த்து போ போ போன்னு எங்கிட்ட இவன் மறந்து போய் சுத்தி சுத்தி பார்த்துங்கிறான்.
இல்ல இல்ல, உங்களை பார்த்ததே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நான் பயப்படாத. நானு எப்படின்னா பக்குவமா லகுவா என்ன பாரு இல்லையா?
நீங்க எப்படின்னா பக்குவமா லகுவா. எனக்கு இந்த இடத்துல என்ன தெரியல தெரியல.
தெரியல.
ஐயோ ஐடா வரும்.
உம்மளை நான் நாங்கள் கபடி ஆடிங்கிறோம்.
இல்ல
ஏய் உம்மளை கபடி ஆடிங்கிறேன்.
இல்ல இல்ல,
என்ன துளி துளி அந்த கம்பளை பிடிச்சி கம்புற
நான் வீட்டுக்கு போன எனக்கு நேரமாகுதுங்க.
வீட்டுக்கு போறா.
வீட்டுக்கு போகணும்.
உங்க கூட நான் லோல் போட்டிருந்தேன்.
எதற்காக தான் லோல் போட்டீங்களோ தெரியல.
ஏய் உம்மளை எனக்கு வேணா வேணா ஓடி போ. உம்மளை மூஞ்சி மலையே குஞ்சுக்கணும் அப்படியே.
என்ன வீட்டுக்கு போக சொன்னீங்க?
நான் சொன்ன உங்கள்கிட்ட எனக்கு வேணா ஓடி போறீங்கன்னு தான் சொன்னேன்.
ஆமா, என்ன பண்ணணும்?
ஒரு பயப்படுற என்ன பண்ண முன்னாடி பண்ணோம்.
என்ன பண்ணணும்?
ஏம்மா ஆள் பார்த்தா வாட்டமாக்கலாம், நம்மளை பிடிச்சி அங்கே கொண்டாட்டங்குது, நம்மளை வேணான்னு சொல்லிட்டான், இதுதான் சரியான நேரம் அப்படின்னு பயப்படுறவன் என்ன பண்ணும்?
சொல்லிட்டான். நேரம் என்ன பண்ணணும்?
உன் மேல ஒரே ஓட்டம் என்ன பண்ணோம்?
குடுகுடுன்னு ஓடணுமா?
ஒரே ஓட்டம் ஓடி போடணும்.
ஓடணும்.
யாரும் பயப்படுறோம்.
பயப்படுறவங்க எப்படி போற?
ஆனா நீ பயப்படுறவன் எப்படி போற? மாட்டேனா போனா
இதுக்கு பெயர் தான் அண்ணன் நடை என்பார்கள்.
என்ன அண்ணாட?
அண்ணன் நடை.
இது அண்ணன் நட கிடையாது.
பிறகு
உன் மேல தோத்தாச்சி.
பெண்களாக பிறந்தால் அடக்க ஒடுக்க ஒழுக்கத்தான வாழணுங்க.
ஏம்மா ஏம்மா இதெல்லாம் நம்ம நம்பாரு.
அடக்க ஒடுக்கும்.
இது அடக்குடக்கன்னு சொல்லாது. இது அடக்குடக்கன்னு சொன்னா லேசா தான் பேஞ்சுங்க இது பயணி. உன் மேல வலா சேர்த்து போடும், மொத்த பேர் எழுப்பி வீட்டுக்கு அடிச்சுட்டு போறோம்.
உனக்கு என்னதான் வேண்டும்?
எனக்கு நீ தான் வேணும்.
நீ எனக்கு தேவையே கிடையாது.
இப்போ நான் என்ன கொடுத்த மாதிரி வேணா நினைக்கிறேன்.
நீ எனக்கு தேவையில்லை என்று சொன்ன.
அடி உங்க அம்மா புட்டா
ஏய், என்னது அப்படி இல்ல சொல்லாத, கலையரசி என்று சொல்லு.
என்னதுக்கா அது வரல விடு, புட்டுமான மாத்திக்கலாம்.
நான் எவ்வளவு உன் இஷ்டத்துக்குலாம் என் பெயரை மாத்திக்கொள்ள முடியாது.
ஹாய் புட்ட குட்டியா,
நான் எவ்வளவு தெல்ல தெரியுமா கலையரசி என்று சொல்லு.
ஹாய் அடி உங்க அம்மா புட்ட பண்ண என்ன
இப்படி இல்ல சொன்னா நான் பார்க்கவே மாட்டேன்.
நீ பார்க்காத, உன் மேல நான் பார்த்துட்டு போறேன்.
என்னத்தை பார்த்துட்டு போறீங்க?
எல்லாம் ஒண்ணுதான்.
என்னையா? என்ன நீங்க பார்க்கவே தேவையில்ல, எனக்கு வழி விடுங்க வீட்டுக்கு.
போறியா?
கண்ணால மயக்கிறிய
ஹாய்
விட்டுடுங்க, எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு.
உமால எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் புடிச்சு வச்சுக்கிறேன்.
சத்யனா அப்படி பார்க்காத, அக்கா பாக்கும்
என் சேலையை விடுங்க.
எட்டுமா
பார்க்காத.
நீங்க பார்க்கவே கூடாது,
நான் பார்க்க கூடாதா?
பார்க்க கூடாது.
அப்ப நான் பார்க்க கூடாதா?
எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு.
இப்ப நான் பார்க்கறதுனால உனக்கு கூச்சமாக்குது.
திரும்பாதீங்க, திரும்பவே திரும்பாதீங்க.
பாவி முண்ட முண்ட பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு மொத்த பேரும் பார்க்க வச்சுக்கிறான். என்ன மட்டும் பார்க்க கூடாதுன்னுங்கிறான்.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
என்ன இதுங்க
எதற்காக பேசிக்கிட்டே இருக்கும்போது சேலையெல்லாம் பிடிச்சி இருக்கிற?
அதை புடிச்சி இருக்காது. எப்படி உங்க அம்மா நான் நவுத்தி கடாச முடியும்?
தொடாம பேசவே மாட்டியா?
தொடாது, எனக்கு வார்த்தையே வராது.
நீ பக்கத்துல வந்தா எனக்கு வார்த்தையே வரல.
என் முத்துதா என்ன கொத்துதா?
முட்டல கொட்டவே இல்லை.
அது உங்க அம்மா புட்டா
நீ ரொம்ப கொடூரமா இருக்க. உன்னை பார்த்தாலே எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை.
என்னை பார்த்தா பிடிக்காது, உங்களை பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்.
பிறகு பார்க்க பார்க்க பிடிக்காது, பிடிக்காது.
பார்க்க பார்க்கவா
சோ கணிக்கிறிய
நானா
உங்க லைன் வந்துட்டான்.
என்னது?
மஞ்சு போச்சு.
என்ன பண்ணுறது?
அடா பாய்ங்க, மஞ்சு போச்சுடாப்பா.
என்னன்னு கேட்ட
நீ தான் இப்போ தாளம் போட்டுக்கிறீன்னா பிடிங்கிறியா?
தாள போட்டனா? நீங்க தானே ஸ்டெப் டான்ஸ் ஆடுனீங்க.
என்ன டான்ஸ்?
ஸ்டெப் டான்ஸ் நீங்க இப்ப தெரியலையே.
எதுக்கு எதுக்காக ஆடின? இப்போ நவுத்து கடை தானே ஆடிங்கிறேன்.
என்னத்துல வந்து கிளம்ப போறீங்க?
ஸ்டெப்பு டான்ஸ் தான்.
ஸ்டெப் டான்ஸ்னா
நான் இப்போ நீ பார்த்துட்டு தாளம் போட்டான்.
நீங்க ஆடுனதுதான் ஸ்டெப் டான்ஸ்.
லைன் வந்தாயா? நம்ம லைன் ஆகி போச்சு.
உன்னைதான் பார்த்தாலே பிடிக்கலன்னு சொல்றேனே.
சரி சரி, நீ பிடிக்காத மூஞ்சி மூடிக்கா, வா ஒன்று கொடுத்துட்டு போ.
என்ன கொடுக்கட்டும்?
என்னது என்னது?
சரி கொடுப்பா. உம்மாடி உங்க அம்மா
உம்மாவா? இன்னொரு முறை உம்மா கிம்மா கேட்டு ஒன்னு விட்டான்னு வச்சுக்க, ரெண்டு கண்ணமும் உனக்கு கொழுக்கட்ட மாதிரி வீங்கிடும்.
யாருக்கு?
உனக்கு.
யார் அடிக்க போறது?
நான் தான்.
அடிக்க போறியா?
ஆமா.
என்ன வச்சுக்கிறா?
அச்சச்சோ, கையால அடிக்க மாட்டேன், உன்னை கோலாலேயே அடிப்பேன்.
எங்க வச்சுக்கிறா?
மறைவா வச்சுட்டு வந்திருக்கேன் கோலை.
என்னத்த? ஆனா மரவா தானே வச்சுக்கிறேன். உங்க அம்மால நான் இங்கே வச்சுக்கிறேன்.
எங்க காமிங்க
என்னத்த?
கோலை.
அடி பாய் முட்டா பார்த்தா ஒரு வாரம் எனக்கு மாதிரி பாய் முட்டா.
ஒரு வாரம் ஆகுமா?
அடுத்தால ஒரு பண்ண வேப்பில வாரி ஆடணும்.
வேப்பிலையா?
ஆமா, உன்னை அடிச்சு மந்திரம் போட்டு அடிச்சுக்கிறான் பாரு, கரெக்டா எங்க ஆளு.
வேப்பிலை இதற்காக மந்திரம் போடணுமா?
ஆமா, தான்.
யாருக்கு? எனக்கா?
ஆமா,
இல்ல இல்ல, மந்திரம் போட தேவையில்லை, தர முடியாது.
மொத்தம் தர முடியுமா முடியாதா?
போடா போடா.
போடாவா யார் போட்ட? போட போட சொல்லாயா மாமான்னு சொல்லு.
அடச்சி,
படாத மனுஷன்
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை ஒன்று வாழுது?
அப்ப கட்சி மொத்தம் தர
நீ என்னதான் சாட்டை கொண்டு என்னை வேட்டையாடினாலும் உன் இச்சைக்கு நான் அணுக முடியாது. உனக்கு அத்தனை நினைக்க முடியாது. ஆசையில கட்டி அந்த முத்தை கொடுக்கவே முடியாது.
உன் முடியாது என்பது என்னுடைய அகராதிலே கிடையாது.
இந்த கலையரசு இடத்தில் ஒருவர் நடக்காது.
எனக்கு கிடைக்காத பொருள் ஒரு பொழுது விட மாட்டேன்.
அது உன்னால ஒருபோது முடியாதுடா.
பார்க்கலாமா?
பார்க்கலாம்டா.
பார்க்கலாம். ஏம்மா யார் அவன் சைடில் வந்து பகல் ஏத்துறான்? ஏப்பா என்ன அந்த மாதிரி சைடில் வந்து பகல் ஏத்துறான்? எங்கிறான் பாரு ஆள் கண்டுபிடி. எப்பா கேப்டன் விஜயகாந்த் இருக்கிறான் பாரு.
டேய், மனித பிறவி என்று சொல்வதற்கு வெட்கமாகி நான் வேதனைப்படுகின்றேன். ஒரு பெண்களை கண்டால் தெய்வமாக நினைக்க வேண்டும். தாரமாக இருக்கின்றாய் தரங்கட்டவரே. யாரா நீ?
மகனை பலால கொடுக்குற போட.
யார் என்னையா?
அவன் யார் தெரியுமா?
யாரு?
என் பொண்டாட்டி.
முடியுமா?
ஆமாண்டா, பாய் முண்டையிலே தான் தொட்டேன்.
என்ன ஆச்சு? சாரி.
தாலி கட்டி போட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
அப்புறம் சொல்லு.
என்னன்னா செய்ய சொல்றேன்? பார்த்தா நல்ல பையனாட்டமே இருக்கிறேன்.
எல்லாருக்கும் தெரியும்டா.
உன் மோந்து பார்த்தாலே தெரியும்.
ஆமா ஆமா.
தம்பி குட்டி பையா அடிக்க மாட்டேன் பயப்படாதுன்னா இல்ல சேர்த்து வைப்பது கூட்டு வைப்பது வந்துட்டுல சைடா மாமா வேலைக்கு போ.
ஏய் ஏய் சொல்டா. ஆமா, தெய்வ கடாட்சம், புத்தி கடாட்சம். ஆமா, அறிவு கட்டவனே, யாரை பார்த்து என்னடா வார்த்தை பேசுறேன்?
அப்ப வெங்காயம் வெட்டுறா வந்தீங்க என்னன்னா
நீ தொட்டு தாலி கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பிரச்சனை எங்க இருக்கணும் தெரியுமா? நாலு செவத்துக்குள்ள அடங்கி இருக்கணும். நடு வீட்டுக்கு வந்தா நல்லவனு கேப்பா, கெட்டவனு கேப்பா. நான் நல்லவன்டா.
கதா நாலு செவத்துக்குள்ளே நந்தா என் கெப்பாசிட்டி எப்படி நான் வெளியே பறக்கிறது?
ஓ, அதனால சரி
என் மொடாட்டி இந்த தெரு ஓடணும், என் பிள்ளைங்க இந்த தெரு ஓடணும்.
ஓட்டு ஓட்டு கட்டுறா கட்டுறா.
நான் அவங்கள அப்படியே போய் ரவுண்டு கட்சாடுவேன். அக்கம் பக்கம் யாரையும் தூங்க விட மாட்டோம், நாங்களும் தூங்க மாட்டோம்.
ஆமா ஆமா, நீ தூங்க மாட்ட, நீ வாங்கி அந்த வரண்டா.
ராத்திரி 12 1 மணி வரலையும் கலா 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 கலன்னு வர கடிப்புண்டா என் குடும்பத்தை.
மான கட்ட கூட மாட்டாண்டே, மான கட்ட கூட மாட்டா.
என்னதா மானம் கட்டவனா நானா?
ஆமா உண்மைதான்.
மானம் கட்டவனாண்டா ஊருக்கே பெரிய மனுஷன்.
டேய், உன் வார்த்தைகள் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
உன்னோட தெரிய போது போடா. அதனால
டேய், உன்னுடைய பார்வை திருட்டு பார்வையா இருக்கு.
அதனால
இப்பொழுது அந்த பெண்ணை அழைத்து கேட்டு பார்க்கின்றேன், உண்மை என்னவென்று எனக்கு புரியும்.
கேளு.
வாங்க பையா.
உங்களை மாமான்னு சொல்லுங்க.
ஏய், அப்படியே மூக்கல ஒரே குத்து மூடுற வாய.
உங்களை மாமான்னு சொல்லு. பயப்படாத, மாமான்னு சொல்லு.
ஆள் எப்படி பாரு, ரயில்வே ஸ்டேஷன்ல மூட்டை தூரம் மாதிரி.
இப்பதான் திருவண்ணாமலை இறங்கி வர்றேன் சென்ட்ரல்ல.
ஆமா, அவன் யாரு?
இவன் யாருன்னு தெரியாதுங்க.
யாரு தெரியாதா? உன்னை ஒரே தட்டு.
தட்டுறா தட்டுறா, கொஞ்சம் 13 லட்ச ரூபா பஞ்சாப் பறந்து போடும். தட்டுறா தட்டுறா.
டேய், ஒவ்வொரு நாளும் உன்னை தூக்கத்துல நினைக்கும் போது கூட என் குழந்தை நடக்குதுப்பா. டேய், அவ யாருன்னே தெரியாதுன்னு சொல்றான். தொட்டுத்தாரி கட்டிய மனைவின்னு சொல்றா. அறிவு கட்டவள மகனை ஒரே ஏத்து.
கண்ணா பாப்பி வச்சு வாயில போய் கத்தி எடுத்துன்னு போனா சொல்லிக்கிறீங்கன்னா நான் கூட வச்சுங்கிறேன் கத்திய உள்ள.
என்னடா? ஆமாண்டா. என்னது எங்க இருக்குது? அது சுத்தமான மொட்டை கத்திடா.
அதனால தாண்டா உள்ள வச்சுட்டு வந்துக்கிறேன்.
வெளியே கொண்டு வா.
அப்புறம் தீட்டி எத்தாருவேன்.
சரி,
எத்தாந்தனா மகனை ஒரே சொறி சொறி எடுத்து போடுவேன்.
யாரு என்னையா?
ஆமா,
வலிவிருந்தால் துணிவிருந்தால் எதுவார் தொடுவார் நீ என்று பார்த்து விடலாம்.
என்னை எங்க கூட்டுங்கிறான்னு தெரியல.
சண்டைக்குடா.
சண்டைக்கா?
ஆமா, நான்டா.
யாரு யாரா கூட நீ வர போற மகன் உன்னை பேசுறாலே தட்டி போட்டு போடுண்டா.
உன்னா ஆமா, யார் என்னையா?
அடிக்க மாட்டேன் போடா.
வந்தது தவறு என்று என் பாதத்துக்கு மட்டும் கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை விட்டு இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது.
அப்ப சண்டைக்கு வர போறேன்ற வாடா, கட்ட வாடா.
உண்மைதான் சொல்லிட்டா.
குர்றாத கத்தி குர்றா.
என்னது எனக்கு சொந்தமான கத்திடா,
ஆமாண்டா, எம்ஜி அண்ணா தருணுக்கு இது குர்றா.
அழியாத சின்னம்.
சரி கொடு. எவனா சண்டைக்கு வரோம் எதிராளி கிட்ட கத்தி குத்துட்டு எட்ட போய் நிப்பானா? கத்தியை தாத்தா போட்டு தள்ளிட்டு போயின்னே இருக்கணும். கத்தி குத்துட்டு எங்க போய் நின்னுக்கிற சண்டைக்கு வரணும்னா?
உன்னை பார்த்தா எனக்கு பயமா?
ஆமா.
கீழே இருக்கிற கத்தி குனிஞ்சு எடுக்க முடியல, இவனுக்கு வீராப்பு.
எரமடா, நாங்கெல்லாம் பறக்கடிமுடா.
யாருக்கு திறமை?
எங்களுக்கு தாடா.
போக முடியுமா முடியாதா?
என்னடா டம்மா துட்டு டாமா கோலி பையன் மகனோட மோங்கல வர தூக்கி போண்டா அப்ப நான்.
இல்லையா?
டேய், இப்ப முட்டுறேன்டா அவங்க ஐயா.
சரி பார்க்கலாமா?
முட்டு போதுடா, பார்க்கலாமா?
தப்பித்து விட்டான் கொடியவன். யாராக இருக்கும் அந்த மங்கை? நானே வரவில்லை என்றால் அந்த பெண்ணின் கற்பு பறிவு இருக்கும் அல்லவா? யாராக இருக்கும்? எந்த நாட்டை சேர்ந்தவனாக இருக்கும்? என்று பார்க்கலாம். வாழ்க நலமுடன். அம்மாமிகள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? பேரடை எதற்காக இந்த நீரோடைக்கு நீங்கள் தனிமையில் வரக்கூடாது? வரும்பொழுது ஒரு துணையோடு வரக்கூடாது. நீங்கள்
மீண்டும் நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பேர் கலையரசிங்க.
அப்படியா?
ஆமாங்க.
தக்க சமயத்தில் வந்து அந்த கருத்த முகமத்தின் உயிரை காப்பாற்றி விட்டேன். இருந்தாலும் எனக்கு இது பல கடமைகள் காத்துக் கொடுக்கிறது. நான் வருகின்றேன்.
நீங்கள் போக வேண்டாம். மற்றும் நீங்கள் வரவில்லை என்றால் என் கற்போம் என் உயிருமே பறி போயிருப்போம். என் கற்பை உயிரை காப்பாற்ற உங்களுக்கு ஒரு பரிசு தர போறேங்க.
எனக்கு முடிந்து விட்டது. உயிரை காப்பாற்றி முத்துமனுக்கு இந்த நீரோடையில் எனக்கென்று ஒரு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது.
ஆமாங்க.
அந்த அற்புத பரிசு என்னவென்று தெரியலாமா? புத்தாரமா?
இல்லை இல்லை.
இதை விட பெரிய பொருள்.
ஆமாங்க.
அந்த பாந்த பரிசு என்னவென்று தெரிய வேண்டும். எடுத்துக் கூறுங்கள் பார்க்கலாம்.
என்ன பரிசு தர போறீங்க?
அப்படியே அடுக்கிறாதானே பாக்கத்துக்கு டீசெண்டா இருக்குன்னா சொல்றியே. அப்படி என்றால் என் மீது உனக்கு காதல், என் மீது உனக்கு வரவே வேணாம் வரண்டி.
காதல் வந்துருச்சீங்க. ஆமாங்க, உண்மைதான். ஆமா. என்னங்க? தந்தானே தாமரோ மாமா தந்தானோ தந்தானோ தாமரே பூத்திருக்கு மாமா
யாரு?
தாமரே பூத்திருக்கு மாமா தாவணி
நீ பெண்ணா, நீ பேயா, நீ உன்னை பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கும் தான் சொல்றேன்.
எதற்காக பிடிக்கிறீங்க?
சீ, அறிவு கெட்டபடி நீ எத்தனை முறை எடுத்து உழைத்தாலும் சரி, உனக்கும் எனக்கு பொருத்தப்படாது.
அம்மா,
வேண்டாம் வீண் வம்பு. உனக்கென்று யாராவது ஒருவன் பிறந்திருப்பான். அவனை மறந்து கொண்டு சந்தோஷமாக வாழ். இந்த முத்தமனை மறந்துவிடு.
அப்படி என்னை காதலிக்க முடியாதா?
நீ காண்பது மகள் கனவை பலிக்காது.
என்ன?
ஒருதலை காதல் என்று ஏன் இழைக்காது.
அம்மா,
நீ பெண்ணா இருந்தா உனக்கு புரியும். நீ சுத்தமான ஒரு மனுஷனி.
என்னை காதலிக்கவில்லை என்றால் இதே இடத்தில் இந்த கத்தி குத்திட்டு செத்துருவாங்க.
இல்லை என்றால் காதலிக்க விட்டால் கத்தியால குத்தி சாக போறியா?
இந்த கத்தியால குத்திட்டு செத்துருவேன், சத்தியமாக செத்துருவாங்க.
உண்மையாகவா? எனக்காக உயிரேற்ற திறந்து விட்டாய். எனக்கேற்ற பெண்ணி தாண்டி. ஹலோ செல்லம், உன்னை எப்பொழுது இந்த மனக்கோலையில் பார்த்தேனோ அப்பொழுதே என்னுடைய மனதை உன்னிடத்தில் பறிகொடுத்து விட்டேன்.
என்னங்க பார்த்தீர்களோ? அப்படியா?
இருந்தாலும் உன்னை நிறவுனை சோதனை செய்து பார்த்தேன். இதே நட்டச்சதம்.
ஆமாங்க, உண்மைதாங்க.
ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன். உடைய பெயர் கலையரசி.
கலையரசி. என்னங்க
கண்கள் ரெண்டு ஒன்றை தேடும் கலையரசி. கலையரசி, இருமனதும் ஒரு மனதாகிவிட்டது.
என்னங்க? ஆமாங்க, திருமணம் மட்டும்தாங்க.
இன்னும் இருப்பது நம்முடைய வாழ்நாள் முழுவதும் இருவரும் இப்படியே இருக்க வேண்டும்.
உண்மைதாங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நான் யாரும் தெரியாமல் என்னை காதலித்து விட்டாய்.
ஆமா, யார் நீங்க?
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
இதே வேதபுரி நாட்டின் இளவரசன்.
என்ன நாட்டு இளவரசனா? நீங்கள் யார் என்று தெரியாமலேயே உங்களை உயிருக்கு உயிராக காதலித்திருப்பீங்க. என்ன ஏழை நீங்கள் கைவிட்டு விட மாட்டீங்களே. என்னங்க?
காதலுக்கு உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. காதலுக்கு ஜாதி மதம் என்பது கிடையாது. காதல் என்பது உலகத்தில் வருவது பொதுவானது. எனக்கென்றது உனக்கென்று நான் இந்த உலகத்தில் சத்தியமாக வாழ்ந்து காட்டுவேன். திருமணம் என்று நடந்தால் அது உன்னோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு. அரண்மனைக்கு சென்று என் தந்தையை சந்தித்து நடந்த உண்மையெல்லாம் எடுத்து கூறி நாளைய தினம் திருமண ஏற்பாடோடு சந்திக்கின்றேன்.